I'm like not பொதுமக்கள்வரை தேவை வளர்த்து மாலை மாற்றி மக்கள் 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 மக்கள்

அம்பேத்கர் திருமதி கல்வி குமாரி அவிதாய்கிற சந்தியா அவர்களை எனது வாழ்க்கை தோணியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் அறிவாய்ப்புகளோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் வாழ்க்கையை துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கு ஒருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டுக் கொடுத்து இல்லத்தை நல்ல தடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் ஆகியோரின் நின்று எங்களால் சமூக வகையில் சமூகப்பணி ஆற்றின உறுதியேற்கிறேன் அஜய்குமார் அவர்களே மணமகள் அபிதா அவர்களே இந்த மனவிழா நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மணமகளின் தந்தை ஜார்ஜ் வளவன் அவர்களே தாயார் நீலா அவர்கள மணமகளின் தந்தை தனபா அவர்களே தாயார் கன்னிகா அவர்களே நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்திக் கொண்டிருக்கிறீதாந்தம் அவர்களே கல்பனா அவர்கள கார்த்திகே அவர்களே நந்தினி அவர்கள மற்றும் நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற குடும்பத்தை சார்ந்த விஜய் லோகேஷ் லோகேஷ்யா ஆகாஷ் கோனிகா தனுஷ் வர்மா தமிழ் நிதி ஆகிய மணமக்கள் குடும்பத்தைச் சார்ந்த உற்றார் உறவினர்களை வரவேற்பு நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பிக்கொண்டிருக்கிற காந்திபுரம் தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் பி வாழிலமை பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற வழக்குறை அணியின் மாநில செயலாளர் த முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசரை செல்வாரர்கள் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் நதி ஆதரவர்கள் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மேனதா தேவிட அவர்கள் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் அமோல்ராஜ் ஆத்தூர் அசோக்ராஜ் தம்பிதுமை அலுவலகன்ல்லூர் வாலஜாபாத் வழக்கறிஞர் அசோக் குமார் ஆகிய தமிழக இந்த நிகழ்வின் பங்கேற்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய செயலாளர்களே மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே ஊத்துக்காடு முகாம் நிர்வாகிகளே தொடர்மை இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே திரளாக கூடியிருக்கிற மணமக்களின் உற்றார் உறவினர்களே என் உயிரின் விரிவான தெரித்துக்ேன் குளத்தைச் செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாழ்ந்து வாழ்க நீதூழி வாழ்க என்று நெஞ்சான வாழ்த்துக்கையில் நான் பெரிதும் பகிர்ச்சடைகிறேன் இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு நான் சென்னை திருப்ப வேண்டும் அங்கே ஒரு நிகழ்வில் இறுதியாக கல்வியை உரையாற்ற வேண்டும் என்கிற நெருக்கடியான நிலையில் தான் தம்பி ஜார்ஜ் அவர்கள் வட மாவட்டங்களில் அறிமுக காலத்தில் இருந்தே அறிந்து அதில் தன்னை இணைத்துக் கொண்ட முன்னணி தோழர்கள் ஒருவரும் என்பதை அறிந்து நான் தெரிவிக்கிறேன் அது மட்டும் நான் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு என்னோடு வேலூர் சிறைச்சாலையில் இருந்தவர்களும் இவரும் ஒருவர் என்பதை அறிந்து பெருமைப்படுகிறேன் மறைந்த நமது கட்சியின் மகளிரணி பொறுப்பாளர் அண்ணம் இன்று நம்மிடையே இல்லை அவர் இந்த பகுதியிலே இயக்கத்தை வளர்ப்பதற்காக களப்பணியாற்றிய காலத்தில் விப்பேடு அருள் மற்றும் அந்த கிராமத்தை சார்ந்த முன்னணி தோழர்களோடு யார் பலவரும் இணைந்து பணியாற்றியிருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அடைகிறது அப்படிப்பட்ட ஒரு மூத்த தோழரின் இல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று மன மக்களை வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் இருவரும் ரெத்த படித்தவர்கள் நாட்டு நடப்புகளை புரிந்தவர்கள் இல்லனத்தை நல்லனமாக நடத்தக்கூடிய வலிமை பெற்றவர்கள் அவர்கள் எல்லா மலரும் மனமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீரோழி வாழ்க்கை நிஞ்சாத வாழ்க்கையில் முடிந்த நன்றி வணக்கம் மனமக்கள் மனமக்கள் இப்பொழுது எழுச்சி தமிழ் தம்பி வாரணவாசி மதன் சார்பில் இப்பொழுது மணமக்கள் எழுச்சி தமிழகத்திலே ஆசி பெறுகிறார்கள் பெற்றோர் எழுச்சி தமிழருக்கு பொன்னாடை போட்டி மகிழ்கிறார்கள் தம்பி வாரதவாசி மதன் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு மாலை கணித்து மரியாதை செய்தனர் போட்டு ரொம்ப பாப்பிட இல்ல